ஏனென்றால் இது மக்களின் நீண்ட கால கோரிக்கை. இது ஒரு நாள் நிறைவேற்றது இல்லை. நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து நீண்ட காலமாக ஒரு வங்குரோத்திருந்த நாடு.
இப்படியானதுகளை பப்ளிக்கு சொல்லுங்க. உங்கள்ட்ட 3 கிலோமீட்டர் போடுறதுக்குரிய காசு தான் உங்கள்ட்ட இருக்கு. அந்த இப்ப உங்களுக்கே தெரியும், கொடுக்கறதுக்கு நீங்க என்ன கதைக்க விடல. பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட 8 நாள் நிப்பாட்டி இருக்கிறீங்க, சரிதானே? நீங்கள் நான் கதைச்சா உங்களுக்கு நடுங்குதாண்டா. ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர் கதைக்கிறது உங்களோட அரசாங்கத்துக்கே நடுங்குதாண்டா, அது அவமானம். 2 கிலோமீட்டர் போடுறதுக்காண்டி, இந்த பிச்சைக்காண்டி நாங்கள் எத்தனை ஆயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு எத்தனை மணித்தியாலம் காய்ச்சி கொண்டு இருக்கிறோம் உங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காண்டி. தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. உங்களால அந்த வார காசுல 2 கிலோமீட்டர் தான் போடலும்.
நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த பிரதேச கூட்டம் கூடுறது தேர்தலுக்காக அல்ல. இது நாங்கள் இந்த கூட்டங்கள் கூடாக மக்களுடைய கருத்தை உள்வாங்கி எந்த அளவுக்கு நாங்கள் செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும்.
ஆனா நான் வந்து தேர்தல் ஆனா நான் வந்து தேர்தலுக்காண்டி ஏனெண்டா உங்களால செய்யலாது.
அதுதானே.
நீங்கள் தேர்தல் விதிமுறைகளை மூடி இந்த மீட்டிங்ல போடுறீங்க. ஏனெண்டா உங்களுக்கு இந்த சனம் மொக்குகளை நச்சு கொண்டு இதுல ஒருத்தனுமே மொக்கன் இல்ல. இதுல நாங்கள் போட்டுட்டு ஓட் வருமென்று பார்த்து கொண்டிருக்கிறோமல்லோ, நாங்கள் தான் மொக்கர். ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல 5 ஸ்டெப் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். அது எம்எஸ்சில project management.
அதை நாங்கள்
நான் எம்எஸ்சி medical administration நீங்க இன்னும் முடிக்க இல்லை, சரியா?
Wait, let me speak, let me speak.
இது அவரு கதைக்க இல்லாத எனக்கு படிப்பிக்க வேண்டாம், சரியா?
Wait, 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 wait. Honourable doctor, wait. என்னென்றால் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல 5 ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப் 5 ஸ்டெப்பை சொல்லுங்க. ஏழுமண்டா நீங்க எம்எஸ்சி முடிச்சதுல வந்து நீங்க நான் முடிக்கலையோ. 5 ஸ்டெப்ஸ் இருக்கு, ஏழுமண்டா சொல்லுங்க.
நீங்கள்.
Wait, wait, wait.
சரியா? இது இடம் இல்லை. இது வந்து மக்களோட பிரச்சனையை பற்றி கேட்க வந்த இடம், சரியா?
பொதுமக்கள்கிட்ட கேட்கிறேன் நான். இல்ல இல்ல, listen, listen.
இங்க வைவா ஒன்றும் இல்லை, சரியா?
No, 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 listen.
உங்களோட வைவா நீங்க அங்க முடியுங்க போய்.
You said yourself.
No, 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 I can't.
No, no, doctor, you said yourself.
This is